இரண்டாயிரத்தி பன்னெண்டுல குஜராத் மாநிலத்துடைய முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி அவர்கள் கேட்டார் நான் இந்த மேடையில நின்று கொண்டு மோடி அவர்களை ஒரு கேள்வி கேட்கிறேன் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமர் ஆகி இருக்குங்க கூட்டாட்சி என்ற சொல்லு இன்னைக்கு ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு அலர்ஜியா இருக்கு அலட்சியாவும் ஆயிடுச்சு மாநில உரிமைகளுக்காக பேசுறது அவங்களுக்கு ஒன்றியத்தைும் பாஜக அரசோட தன்மையால அதிகமாக பாதிப்படையில முதன்மையா இருக்கிறது அதனால் இந்த கருத்தரங்களை பேசுறதை நீங்க வாக்கு மூலமாக எடுத்துக்கலாம் பல்வேறு பரிணாமங்களில் வரக்கூடிய பாசிசத்தை நாம் வீழ்த்தி பாஜகவோட பாசிச வர முகத்தை தொடர்பு வரத்துறையின் மூலமாக தான் வீழ்த்த அகில இந்திய இருபத்தி மாநாட்டில் மாநில உரிமை பாதுகாப்பு பங்கேற்று சிறப்பித்துக் முதலமைச்சர் சகாது கர்நாடக மாநிலத்து உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு சுதாகர் மூத்த தலைவரும் ஒருங்கிணைப்பாளருமான தோழர் பிரகாஷ் காரத் மாண்புமிகு அமைச்சர் மக்கள் மூர்த்தி பிடிஆர் அவர்களார் பழனிமூர்த்தியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கிணிய நண்பர் தோழர் வெங்கடேசன் அவர்களே உங்களுக்கு இந்த முத்துவர் ஸ்டாலின் உடைய மதுரைய தூங்கா நகரம் என்று சொல்லுவோம் ஆனால் அந்த தூங்கா நகரம் இன்றைக்கு சிவப்பு நம் மாநகரமாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர் வெங்கடேசன் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் எங்கும் சிவப்பு நிறைந்திருக்கிறத பார்த்து முதல் நாளாக மகிழ்ச்சி அடைகிறார் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொடியில பாதி சோப்பு கொடியில் மட்டுமல்ல எங்க பாதி நீங்க திராவிட இயக்கத்துக்கும் பொதுடமக்கள் இருப்பது கருத்தியல் இதோட அடையாளமா இந்த மாநாட்டுக்கு திராவிட இயக்கத்துக்கும் பொதுவுடைமை இயக்கத்துக்கு கட்சியுடைய அறிக்கையை மொழிபெயர்த்து வெளியிட்டதில் தன்னை ஒரு கம்யூனிஸ்டாகவே அடையாளப்படுத்தி கொண்டவர் தலைவர் கலைஞர் கலைஞரவர்கள் தொடர் பாலகிருஷ்ணன் குறிப்பிட்டு காட்டியதை போல உலக மாமேத காரண் மார்க்ச உருவச்சிலைக்கு சென்னையில அமைக்கப்படும் சட்டமன்றத்தை அறிவிச்சுட்டு உங்கள்ல பாதியா இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஸ்டாலின் இந்த கொள்கை உறவோடு எல்லோரும் எல்லாம் எல்லோருக்கும் எல்லாம் எந்த சமத்துவ சமுதாயத்தை அமைக்கணும் என்ற லட்சியத்துக்காகத்தான் நாம தேர்தல் கூட்டணி அமைக்கிறோம் மாற்றத்தை நோக்கியே நம்மளோட பாதையும் பயணமும் மிக நீண்டது உடனே நிகழ மாற்றம் என்பது மேஜிக் அல்ல அது ஒரு ப்ராசஸ் இந்த பயணத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நாம் இணைவெறியாமல் இருக்கிறோம் ஏன்னா நம்முடைய இலக்கு என்ன நம்ம யாரை எதிர்க்கணும் எதுக்காக இருக்கணும் தீர்க்கமான முடிவோடு இயங்கிட்டு இருக்கிறோம் தமிழ்நாட்டில் உள்ள இந்த கூட்டணியில் விரிசல் ஏற்படாதா இல்லை நப்பாசியோட சில வெளிநபர்கள் தொடர்ந்து செயல்பட்டு இருக்கிறாங்க அவங்களோட என்ன நிச்சயம் ஈடேறாங்க இங்க இருக்கக்கூடிய யாரும் இந்த மைதானத்திற்கு ஏற்பாடு மைதானம் மழையின் காரணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஆனால் மாநாட்டினுடைய நினைவாக தொடர் சீதாராம் எச்சருடைய பெயரை சூட்டியிருக்கிறது பார்த்தப்போ என் நெஞ்சம் என இந்தியாவில் தலைசிறன் போராளிகள் ஒருவர்கள் நாமெல்லாம் பெருமதிப்பு வச்சிருந்த தொடர் யெச்சூரி அவர்கள் அவருடைய இழப்பு நமக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே இழப்பு சீதாராம் யெச்சூரி அவர்கள் பொது கொள்கைக்காக போராடினா இதே அதிகாரத்தை கடுமையாக எதிர்த்தவர் சமத்துவ சிந்தனையோடு சமூக நீதி சிந்தனையை மைச்சவர் மதவாத கருத்துக்களையும் நம்பிக்கையும் கடுமையாக எதிர்த்தவர் அவர் மறைந்தாலும் அவருடைய சிந்தனைகள் என்றைக்கும் நம்மை வழிநடத்தும் என்பதற்கு அடையாளமாகத்தான் இந்த

அதனால இந்த கருத்தரங்களை நான் என்ன பேசுறதை நீங்க வாக்கு மூலமாக எடுத்துருக்கான் அதான் பேசிட்டு போயிருக்க அதை தொடர்ந்து பேசும்போது பிரதர் எனக்கு சகோதரர் நமது அரசியலமைப்பு சட்டத்தின் முதல் வரிய பல்வேறு மாநிலங்களால் ஆன ஒன்றியம்தான் இந்தியான்னு தெளிவாக குறிப்பிடப்பட்டது அதனாலதான் ஒன்றிய அரசுன்னு சொல்றேன் சட்டத்துல இல்லாததை நான் சொல்லலை ஆனா அதையே அவங்களால் தங்கிக்க முடியல அதிகாரம் பரவலாக்கப்படணும் என்பதை அவங்க விரும்பல என்பதோட வெளிப்பாடுதான் அவருடைய போவோம் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மாநில சுயாட்சி என்பது எங்களுடைய உயிர்கொள்கை வேற எங்கள் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் வலியுறுத்தின கொள்கை அது அண்ணாவோட உயிர்னு சொல்லப்படுகிற இறுதி கடிதத்திலேயே கூட்டாட்சி சத்துரைத்த மக்களுக்கு கற்றுத்தரணும்னு எழுதி வைத்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படி இருந்து தலைவர் கலைஞர் அவர்கள் முப்பெரு விழாவில் ஐம்பரும் முழக்கங்கள் ஒன்றாக அது உருவாக்கி கொடுத்தார் அது மட்டுமில்ல தமிழ் சமுதாயத்தை காக்க இந்தியாவில் உள்ள தேசிய இனங்களை காக்க இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் உரிமைகளை காக்க இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள் சுயமரியாதை வாழ அந்த தீர்மானம் ஒரு முன்னோடியாக விளங்கி கொண்டிருக்கு உறவுக்கு கைவிடுப்போம் உரிமைக்கு குரல் கொடுப்போம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல சட்டமன்றத்தில் மாநில சுயாட்சி தீர்மானத்தை கொண்டு வந்த போது முடங்கினார் மாநில சுயாட்சிக்காக இந்தியாவில் உள்ள கூட்டாட்சிக்காக நாங்கள் தொடர்ந்து போராடி ஆனா இதுக்கு எதிரான பாசிஸ் அரசான் ஒன்றிய பாஜக அரசு இருக்கு மாநில அரசுகள் டெல்லிக்கு காவடி தூக்குற நிலைமையை மாற்றி அதிகார பகிர்வுக்கு அணுகுமுறையா இருக்கும்னு சொல்லி பிரதமரான நரேந்திர மோடி ஆட்சிதான் மாநிலங்களை அழிக்கிற ஆட்சியா மாநில மொழிகளை சிதைக்கிற ஆட்சியா பல்வேறு தேசிய இடமாக்களை ஒழிக்கிற ஆட்சியா பல்வேறு பண்பாடுகளை கொண்ட மக்களோட நம்பிக்கைகளை சிதைக்கிற ஆட்சியா அரசியல் சட்டத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்புகளை டெம்மியாக மாத்தி ஒற்றை ஆட்சி தன்மை கொண்ட பாசிஸ் ஆட்சியா இன்றைய பாஜக ஆட்சி இருந்துகிட்டு இருக்கு ஒரே நாடு ஒரே மதம் ஒரே மொழி ஒரே உணவு ஒரே தேர்தல் ஒரே தேர்வு ஒரே பண்பாடு என்ற ஒற்றத்தன்மை ஒரு கட்சியின் குவிக்கத்தான் பிறகு அந்த வச்சதுதான் வேதம் அவரால் அங்கீகரிட்ட சிலருக்கு மட்டும்தான் அதிகாரம் அவரால் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் நிதி மூலதனம் ஆகிடும் பல்வேறு பரிணாமங்கள்ல வரக்கூடிய பாசிசத்தை நாம் வீழ்த்தி பாஜக பாசிச வர தொடர்பு வரத்துறையின் மூலம் அந்த தமிழ் தொட்டி எல்லாத்துக்கும் மேலே மக்கள் நலன்தான் முக்கியம் என்ற அந்த புள்ளியில் நாம் ஒன்றா இருக்கணும் ஏன்னா ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மட்டும்தான் இந்தியாவில் சுய ஆட்சி காப்பாற்றப்படும் பிரகாஷ் காரத் போன்றவர்கள் அதுக்காக பாடல் கொண்டிருக்கிறார்கள் பாட தொடர்ந்து பாடுகொள்ள வேண்டும் உங்களோட சென்று நாங்களும் பாடுகொள்ள காத்து இருக்கிறோம் தயாராக இருக்கிறோம் ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்குமான உறவுகளை வலிமைப்படுத்த

கொடுக்கறது இல்லை எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஆளுநர்களை பாஜக மாநில தலைவர்களாக மாற்றி முழு நேர அரசியல்வாக அரசியல்வாதியாக செயல்பட வைக்கிறாங்க மாநிலங்கள் வளர்ச்சியை தடுக்கிறீங்க பாஜகவுக்கு எதிரான மாநில அரசுகளை மிரட்டுறீங்க ஆட்சியை கொழுக்கிறீங்க கட்சிகளை உடைக்கிறீங்க கட்சிகள் மாற கட்டாயப்படுத்தப்படுறீங்க இன்னும் சொல்லணும்னா மாநிலங்களே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அதே மாதிரிதான் பக் திருத்தத்து சட்டம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அதற்காக அதை எதிர்த்து நேற்றைக்கு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த தீர்மானத்தை எதிர்த்து நம்முடைய சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு தான் இந்த நிகழ்ச்சி நாடாளருடைய கூட்டுக்குழுவுல எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சோம் ஆனால் எதையும் கேட்காம இஸ்லாமியர்களை பாதிக்கிற இந்த சட்ட மசோதாவை நெல்லிர ரெண்டு மணிக்கு நிறைவேற்றிருக்காங்க நம்ம அரசமைப்பு சட்டத்தின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் இது இந்த சட்டத்துக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்திற்கு வழக்கு தொடுக்கப்படுவதற்கு சட்டமன்றத்தில் தான் அறிவிச்சு விட்டுதான் அரசமைப்பு சட்டத்தின் அங்கமான கூட்டாட்சி தத்துவத்தை தொகுதி மறுசிறப்பு என்ற பெயரில் சிதைக்க நினைத்தது பாஜக அரசு தமிழ்நாடு கேரளா கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் இதை கடுமையாக எதிர்க்கிறோம் இதுக்கு எதிராக ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவை உருவாக்கி நான்கு முதல்வர்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரதான கட்சிகளின் பிரதிநிதிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தணும் ஏற்கனவே உள்ள நாடாளுமன்ற தொகுதி மறுவரைய மேலும் இருபத்தி ஆண்டு காலத்திற்கு நீடிக்கணும்னு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம் ஆனா இன்று வரை அதற்கு பிரதமர் மோடி அவர்கள் பதில் சொல்லலை இப்படி அரசியல் சட்ட உரிமைகளை பறிக்கிற ஆட்சியை பாஜக நடத்திக்கிட்டு இருக்கு இதுதான் பாசிசம் மாநில சுயாட்சி கூட்டாட்சி சமூகநீதி மதநிலை நிற்கணும் ஆகியவற்றுக்கு எதிரான சுருக்கமாக சொல்லணும்னா மக்களுக்கு எதிரான பாஜக ஆட்சியோட முடிவுகள் இந்தியாவில் கூட்டாட்சி கூட்டாட்சி மலரும் அதை உருவாக்க இந்தியா முழுவதும் இருக்கிற ஜனநாயக சக்தியில் திரட்டுவோம் இதுக்காகத்தான் திமுக குரல் கொடுக்குது பொது உடைமை தொடர்களும் இதுக்காக குரல் கொடுக்கணும் இணைந்து போராடுவோம் பாசிசத்தை வீழ்த்துவோம் வீழ்த்துவோம் நன்றி